2025-2026 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த நிதிநிலை அறிக்கையில் கடந்த ஆண்டு பயன்படுத்தின குறியீடு இல்லாமல் புதுசாக ரூபாய் அப்படிங்கிற குறியீடை பயன்படுத்தியிருக்காங்க. இது இன்றைக்கி விவாத பொருள் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த குறியீடை வடிவமைத்தது யாருன்னா உதயகுமார் அப்படிங்கிற ஒரு ரிஷிவந்தியம் தொகுதியை சேர்ந்த ஒருத்தர். இவருடைய தந்தை வந்து 1971இல் ரிஷிவந்தியம் தொகுதியில் இருந்து தர்மலிங்கம் பேர் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய மகன் தான் இந்த உதயகுமார். இவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். இவரோட தந்தை எம்எல்ஏவாக இருந்தவர் முக்கியமாக, அதை நம்ம அங்கே பேசியாகணும். இந்த குறியீடு வந்து 2010ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கி வந்து இந்த குறியீடுக்காக ஒரு விவாதம் நடத்துகிறாங்க, கருத்தரங்கு நடத்துகிறாங்க. இது விவாத பொருளாக வெளியில் பேசப்பட்டு இது கிட்டத்தட்ட 3000 லோகோக்கள் வடிவமைக்கப்பட்டு கடைசியாக இந்திய லெவலில் இவரோட லோகோ மட்டும் தான் தேர்வு செய்யப்பட்டு இவர் பாராட்டப்பட்டார். 2010ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் இருந்த கலைஞர் கூட இவர் கூப்பிட்டு இவர் குடும்பத்தை பாராட்டினார். இது கூட செய்தியாக வந்தது. இந்திய லெவலில், ஏன் உலக லெவலில் கூட இந்திய அடையாளமாக பயன்படுற இந்த குறியீடை உருவாக்கி ஒரு பறையர் அப்படின்னு பெருமிதமாக நம்மளாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நினப்பில் நாம் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்த சொல்லாடல் இன்றைக்கி தமிழரசு, அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஒரு குறியீடு தமிழர்கள் இந்திய அளவில் கொண்டு செல்லப்பட்ட இந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து தமிழக அரசே தற்போது இதை நீக்கி அவமதிப்ப மரியாதை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு தமிழர் உருவாக்கிய குறியீடு இன்றைக்கி தமிழக அரசே புறக்கணிக்கிறது. அதிலும் பார்த்தோம்னா இன்றைக்கி இவங்க பயன்படுற ரூபாய் அப்படிங்கிற அந்த குறியீடு கூட கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டில் தமிழகத்துக்கு வணிகம் பண்ண வந்து டேனிஷ்காரங்க தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கு முன்னே கூட ரூபாய்ங்கிற சொல்லு கூட நமக்கு இங்கே கிடையாது. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பண்டமாற்று முறையில் தான் இந்த ரூபாய்ங்கிற சொல்லாடை கொண்டு வந்து டேனிஷ்காரங்க. ஒரு டேனிஷ்காரங்க உருவாக்கி அந்த குறியீடை அவங்க கொண்டாந்து பழக்கின அந்த குறியீடை பயன்படுத்துகிற பெருமையாக கருதுகிற தமிழக அரசு ஒரு தமிழகத்தின் மூத்த குடியான பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு உருவாக்கி ஒரு குறியீடை, அதுவும் இந்திய லெவலில் ஏன் உலக லெவலில் கொண்டாடப்படக்கூடிய இந்தியாவின் அங்கீகாரமாக இந்தியாவின் அடையாளம் பார்க்குற அந்த குறியீடை தமிழக அரசு இன்றைக்கி புறக்கணிச்சிருக்கு. இதுதான் தமிழர்களோட புறக்கணிப்பு, தமிழருக்கான ஒரு அடையாள மறுப்பு. அதுவும் தமிழ்நாட்டில் பறையர் எதிர்ப்பை தொடர்ச்சியாக புறக்கணிச்சிட்டு வர்ற நம்ம இன்றைக்கி திமுக அரசு இன்றைக்கி ஒரு இந்திய லெவலில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு உலக லெவலில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு பறையர் உருவாக்கி ஒரு தமிழர் உருவாக்கிய குறியீடை இன்றைக்கி காலி பண்ணி அந்த தமிழ்நாட்டே காலி பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு மட்டுமல்ல, பறையர்களுக்கு மட்டுமல்ல, இது உலக அளவில் வாழ்கிற ஒரு தமிழர் கூட இது ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது. அதை நாங்கள் செய்தியாக பதிவு பண்ணுறேன். மிகப்பெரிய கண்டனமாக நான் வந்து முன் வைக்கணும். நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். அதான் வருத்தமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.